ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்மானை பருவம் பாடல் இரண்டு.
திங்கள் கொழுந்தை கொழுந்தபடு படர் சடை செருகு, திரு மணவாளன் மேல். செழு மணப் பந்தரில், எடுத்து எறியும் அமுத வெண் திரளையில், புரளும் அறுகால். பைம் கண் சுரும்பு என, விசும்பில் படர்ந்து எழும் பனி மதி மிசை தாவிடும். பருவ மட மான் என, என் அம்மனை நின் அம்மனை, படை விழிக் கயல் பாய்ந்து எழ. வெம் கண் கடும் கொலைய, வேழக் குழாம் இது என, மேகக் குழாத்தை முட்டி. விளையாடு மழ களிறு, கடைவாய் குதட்ட, முகை விண்ட அம்பு ஐந்து கோத்த. அம் கண் கரும்பு ஏந்தும் அபிடேகவல்லி, திரு அம்மானை ஆடி அருளே. ஆகம் கலந்து, ஒருவர் பாகம் பகிர்ந்த பெண், அம்மானை ஆடி அருளே.
பொழிப்புரை தாயே! அங்கயற்கண்ணி, நீங்கள் அம்மானை விளையாடும்போது, பிறைச் சந்திரனை, வளர்ந்த நீண்ட சடைமுடியில் செருகிய சிறந்த மணவாளன் மீது, சிறந்த திருமண பந்தலில் எடுத்து வீசப்படும் அமுதமாகிய வெள்ளை அரிசி உருண்டையில் புரள்கின்ற ஆறு கால்களையும். பச்சைக் கண்களையும் உடைய வண்டுகள் எனத் தோன்றும் படியும் தோற்றமளிக்கிறது. ஆகாயத்தில் செல்லுகின்ற குளிர்ச்சியான சந்திரன் மீது குதிக்கும் இளம் பருவமுள்ள மான் என்று தோன்றும் படியும் தோற்றமளிக்கிறது. என்னுடைய தாயே! நினது வெள்ளிய அம்மானையில், நின் ஆயுதம் போன்ற கண்களாகிய கயல் மீன்கள் பாய்ந்து எழும்படியும் தோற்றமளிக்கிறது. கொடிய கண்களையும் கடிய கொலைத் தொழிலையுமுடைய யானைக் கூட்டம் இது என்று, மேகக் கூட்டத்தைத் தாக்கி விளையாடுகின்ற இளங்களிறு விநாயகர் கடைவாயைக் குதட்டி நிற்கிறது. தாயே! மொட்டு விரிந்து, மலரம்புகள் ஐந்தும் கோக்கப்படுகின்ற. அழகிய கணுக்களையுடைய கரும்புவில்லைத் தாங்கியுள்ள அபிடேகவல்லி அழகிய அம்மானை விளையாட்டை ஆடியருள். ஒப்பற்ற சிவபெருமானுடைய உடம்பில் ஒன்றாகக் கலந்து, இடது பாகத்தை தனக்கெனப் பிரித்துக் கொண்ட பெண்ணே! அம்மானை ஆடி அருள்.
Meaning, O Goddess Angayarkanni, when you play Ammane, the balls look like the bees with six legs, and green eyes that hover on the white rice balls that you threw at your wedding at your husband Shiva, who wears the crescent shining moon in his long thick jata.
The balls look like young innocent deer, jumping on the cool moon, as it rises in the sky. Oh, Goddess Angayarkanni, when you and your friends play Ammane, the balls jump. And you and your friends look on, your eyes darting like leaping fish. O Goddess, when you play Ammane, the young Ganesha plays butting and attacking a group of clouds, thinking they are murderous enemy elephants with cruel eyes. You carry a bow made of sugarcane, whose stems have joints, and five arrows of blooming flowers swarming with bees. O Goddess Abhishekavalli, play Ammane, and give us your grace. You are a lovely one, who abides in the heart of the unique Shiva, and shares the left part of his body. Play Ammane, and give us your grace.